அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்பரா நிசபானந்தர் நண்பர்களே இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்து அருமையான விசுவாபசு வருடம் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை கோபூஜை கோபூஜை சிறப்பாக நடைபெறும் மதியம் ஒரு மணிக்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள் வெள்ளிக்கிழமை மாலை மாலையில் தேவராய மாலையம் காமாட்சி அம்மனுக்கு கூழ்வுற்றுருக்குறோம் ஸோ அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்துக்கணும் உங்கள் ஊரில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுவது அம்மனுக்கு ஏதேனும் நல்ல விஷயங்கள் செய்திருந்தால் அதில் கலந்துங்க இறை வழிபாடு செய்யுங்க ஆடி தேடினாலும் கிடைக்காது இருக்கும்போதே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இல்லாத போது வருத்தப்படாதீர்கள் வாங்க திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்பு அதிகாலை ஒன்று நாற்பத்தி வரைக்கும் அமாவாசை அதன் பின்பு பிரதமை மாலை ஐந்து ஐம்பத்தேழு வரைக்கும் பூசம் அதன் பின்பு ஆயில்யம் காலை ஒன்பது ஐந்து மணி வரைக்கும் வஜ்ரம் நாமயோகம் இருக்கிறது அஜ்ரம் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம் யோகி சந்திரன் அவயோக நட்சத்திரம் ஆயில்யம் அவயோகி புதன் அதன் பின்பு சித்தி நாமயோகம் யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம் யோகி செவ்வாய் அவயோக நட்சத்திரம் மகம் அவயோகி கேது அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் நாகமும் ராகு அதன் பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தி மூணு வரைக்கும் ஹிம்சுகனம் புதன் அதன் பின்பு பவகரணம் செவ்வாய் வாங்க கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ரிஷபத்தில் சுக்கரன் மிதனத்துல புதன் குரு சூரியன் சந்திரன் கடகத்திலையும் இருக்கிறாங்க செவ்வாய்க்கேது சிம்மத்தில் ராகு கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் வாங்க இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிங்கள பாக்கலாம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசிரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூரு முதல் ஜாமும் உங்கள் பறவை அரசிலேயே தோங்குகிறது அருமையான ஒரு நேரம் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் எதுன்னு இருந்தால் தூங்குங்க அருமையான நாள் தூக்கமே அருமையாக இருக்கிறது அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய ந வேலை இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடணும் நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும் அந்த மாதிரியான வேலையும் செய்யுங்க இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனை எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும் நூறு சதவீத வெற்றி எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் ஆந்தை ஆந்தை படுபக்ஷி முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கொள்ளலாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள் மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள் எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள் முக்கியமான வேலை இருந்தால் புதிதாக ஏதேனும் தோங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம் இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான் குத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பறவை காகம் முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது அரசு வேலை செய்ய இருக்கிறது நூறு சதவீத காரிய வெற்றி இந்த மதிய வேலையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும் ஐந்தாம் ஜாமம் துயில் துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை இருபத்தைந்து சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் ஊன் உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும் ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீத காரிய வெற்றியை கொடுத்துவிடும் பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும் இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை நீங்கள் தவிர்க்கவே முடியல நான் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றி தரும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் முத்திராடம் உங்களுடைய பக்சி கோழி ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும் நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தோங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் தூங்குங்கள் அடுத்த வேலையில் செய்யக்கூடிய அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள் எழுதி வைங்க இதை நான் செய்கிறேன்னு யார்டியா சொல்லுங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் மூன்றாம் ஜாமம் தொயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் ஊன் பிரம்ம நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும் இதுவரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசிப்பாங்களை பார்த்தோம் வாகனம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்பராடர் சபானந்தர்